Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் சுவையான சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் சிக்கன் வந்து ஒரு ஒன் கிலோ மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து நான் கொஞ்சம் சிக்கன் பிரியாணியும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனை வந்து கொஞ்சம் போன்ஸை வச்சுட்டு முள் இல்லாத பகுதிகளாக, அதாவது சதை பகுதிகளாக வந்து நான் வந்து பிரியாணிக்கு போடலாம் அப்படின்னு கொஞ்சம் எடுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் டெவல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டும் எடுக்கிறேன். ஏன்னா டெவல் வந்து என்னோடய பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதோடு அதில் போன்ஸ் இல்லாமல் இருந்தால் தான் அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ அதனால் நான் வந்து சிக்கனை வந்து வெட்டி இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக வீடியோவே போட முடியாத அளவில் உடம்புக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து அப்படி இருக்கிறதுனால ஒரே சளி, காய்ச்சல் அந்த மாதிரியாகவே இருந்துருச்சு. அதனால் பேசி வாய்ஸ் போ வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைனால நானும் ரொம்ப நாள் வீடியோவே போடலை. ஸோ இது ரொம்ப நாளைக்கு பிறகு தான் இன்றைக்கி இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் வாங்கியிருந்தேன். ஸோ சிக்கனை வாங்கி பிள்ளைகளுக்கும் பிரியாணி செஞ்சுட்டு நமக்கும் வந்து ஒரு குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்காக பீசஸை கொஞ்சம் தனியாக வெட்டி எடுத்துகிட்டு குழம்புக்கு ரெடி பண்ணியிருக்கேன். நான் எப்பயுமே குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி மிளகாய்த்தூள், ம முதல்ல மஞ்சள் தூள், உப்புத்தூள் கொஞ்சம் லைட்டாக போட்டு சிக்கனை கழுவி எடுத்துட்டு அதில் மிளகாய்த்தூள், மசாலாத்தூள், உப்புத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மாதிரி நல்லா வந்து மேரினேட் பண்ணி வச்சுருவேன். வச்சுட்டு தான் நான் வந்து எப்பயுமே குழம்பு வைப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லோரும் அந்த மாதிரியாக செய்வீங்க, இல்லை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சிக்கனை செய்வாங்க. நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி தான் செய்வேன். நீங்கள் என்ன மாதிரி செய்வீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சிக்கன் வந்து எப்பயும் நான் இந்த மாதிரி செய்வேன், இது வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்கள் எந்த இந்த மெத்தட் நல்லமா அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி சிக்கன் வந்து கொஞ்சம் வெட்டி எடுத்துகிட்டு நான் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சிக்கனாக கொஞ்சம் வெட்டி எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ சிக்கனை வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து நான் உப்பு கொஞ்சம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மசாலா தூள் கொஞ்சம், நம்ம தேவைன்னா மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் லைட்டாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாதிரி தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டா இது நல்லா ஊறி இருந்து குழம்பு வைக்கும் பொழுது நல்லா இருக்கும் அப்படின்னு என்னோடய ஒப்பீனியன். நான் இன்றைக்கி வந்து லைட்டாக ஒரு சொட்டு மாதிரி தண்ணி மாதிரி கொஞ்சம் ஊற்றிட்டு மெ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் எப்பயுமே வழமையாக இந்த மாதிரி சிக்கனை மேரினேட் பண்ணிவிட்டு தான் குழம்பு வைப்பேன். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுருவோம். மண் சட்டியில் வைக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி மண் சட்டி ஒன்று எடுத்துருக்கிறேன். அதில் நான் வந்து நீங்கள் எந்த வகையான எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெயோ, நல்லெண்ணெயோ, இல்லாட்டி கடலை எண்ணெயோ, இல்லாட்டி நீங்கள் சன்ஃப்ளவர் ரிஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
கடுகு இல்லை, கடுகு வாங்கணும் கடையில்.
இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலம், கடுகு எல்லாம் நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
இல்லை, இல்லை, வரவே இல்லை.
போட்டதுக்கு பிறகு கடுகு, வெந்தயம் எல்லாம் போட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலம் எல்லாம் இதிலேயே நம்ம போட்டுருவோம். அப்போ நல்ல வாசனையாக இருக்கும். இதில் கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு போடுறேன். போட்டதுக்கு பிறகு பட்டை, கிராம்பு, ஏலம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவைன்னா நீங்கள் பிரியாணி இலையும் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பிரியாணி இலைமை கொஞ்சம் சேர்த்துருந்தேன். இப்போ இதில் நான் பட்டை போட்டுட்டேன். இந்த மாதிரி போட்டு எண்ணெயிலே கொஞ்சம் பட்டை, வெந்தயம், கடுகு, பெரிய சீரகம், சின்ன சீரகமெல்லாம் கொஞ்சம் எண்ணெயில் இதாகும் பொழுது நல்ல வாசனையாக இருக்கும். இதில் நான் பட்டையோடு இப்போ கிராம்பு, கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கு பிறகு சின்ன வெங்காயத்தை பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். நான் இதை பிரியாணிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறத நான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொ சின்ன வெங்காயம் இல்லாட்டி பொடியாக வந்து பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வெங்காயத்தை நம்ம ஃபஸ்ட்டு வதக்கிக்குவோம். நல்லா வதங்கினதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா வதங்கினதுக்கு பிறகு இதில் தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். நான் இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் சேர்த்துட்டேன். தக்காளி வந்து தேவையான அளவு மாதிரி சேர்த்துக்கோங்க. தக்காளி நிறைய போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தக்காளியும் நான் கொஞ்சம் சேர்த்துட்டு இது எல்லாமே நம்ம எண்ணெயில் ஃபஸ்ட்டு வதக்கிடணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிக்குவோம். நல்லெண்ணெய் ஊற்றி சமைக்கிறதா இருந்தால் முதல்லையே நீங்கள் கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டுருங்க. அப்போ நல்லெண்ணெய் மணத்தை கருவேப்பிலை எடுத்துரும். அப்போ நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு பிறகு நல்லா சிக்கன் வந்து ஊறி இருக்கும். ஸோ இப்போ இந்த சிக்கனையும் வந்து நம்ம அதில் சேர்த்துக்குவோம். இந்த எண்ணெயிலேயே நல்லா சிக்கனையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்க விடணும். இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெயிலே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா உடனே நம்ம வந்து தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த எண்ணெயிலே முதல்ல சிக்கனை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். கொஞ்சம் நேரம் நல்லா பொறுமையாக செஞ்சால் தான் எந்த ஒரு குழம்புமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம சிக்கனை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் போட்டு கொஞ்சம் கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் நான் கலந்துட்டு இதில் ஊற்றிட போகிறேன். ஏன்னா சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு நமக்கு தண்ணி தேவை. ஸோ இதை நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நம்ம இதில் இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு மிளகாய் தூள் போட்டுக்குங்க. மசாலா தூள் போட்டுக்குங்க. தேவைன்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். அப்போ அந்த கலர் ஒன்று வரும். நான் முதல்ல வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் போடாமல் தான் செஞ்சேன். காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டு செய்யவும் நல்லா கலராக இருந்துச்சு. இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு வேக விடுவோம். நல்லா சிக்கன் வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா கொதிக்குது, உங்களுக்கு தெரியுமா இருக்கும். இப்போ சிக்கன் நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்திருக்கு. நான் வந்து ரொம்ப காரம் போடலை. ஏன்னா ரொம்ப காரம் போட்டால் ரொம்ப பிள்ளைகளுக்கும் பிடிக்காது அப்படிங்கிறதுனால ஒரு லிமிட்டான அளவு தான் போட்டிருந்தேன். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. இது வந்து சாதத்துக்கெல்லாம் சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லிக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ சொல்லுங்கப்பா.
பாருங்கள், சிக்கன் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சிலர் வந்து தேங்காய் பால் ஊற்றிக்குவாங்க. விருப்பம்னா நீங்கள் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம்.
ஆமா ஆமா ம்.
விருப்பம் இல்லாதவங்க தே இதை மட்டும்.
நான் பாக்குறேன், நீங்க எனக்கு அனுப்பி விடுங்க, அப்பாவை கதைக்க சொல்லுவோமா அப்படின்னு பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஐயா?
மட்டுமே நல்லா கொஞ்சம் குழம்பா வேணும்னா இப்போயே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் வத்துனதுக்கு பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
நமக்கு கிடைச்சா நான் மூணு லட்சம் ரூபா மாமா சொன்னார். மூணு லட்ச ரூபாங்கிறது ஒரு பெரிய காசு தானே நம்மளை பொறுத்தவரையில்.
அதே சமயம் மண் சட்டியில் நம்ம சிக்கன் குழம்பு செய்யும் பொழுது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
முப்பதாயிரமே பெரிய காசு தான் எங்களை பொறுத்தவரையில்.
எந்த ஒரு குழம்புமே மீன் குழம்பு சரி எல்லாமே நம்ம மண் சட்டியில் செஞ்சால் நல்லாயிருக்கும்.
இந்த சோறு போடலையா என்ன
இப்போ கொத்தமல்லி தழைகளை மேலே நம்ம போட்டு விட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த கொத்தமல்லி வாசனையோடு நமக்கு சிக்கனை சாப்பிடும் பொழுது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இருக்கு. அது கொத்தமல்லி தான் டப்பால போங்க.
Thank you friends, நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
ஐயோ எடுக்கிறேன் அருமா.
Thank you.
ஏன்?